அனைவருக்கும் வணக்கம். இது பிரபல்யோ அஸ்ட்ரோ வழங்கும் வாராந்திர ஜூம் மீட்டிங். இன்றைய தலைப்பு சதய நட்சத்திரம். ஸோ நம்ம சென்ற வாரம் வரைக்கும் 23 நட்சத்திரங்கள் அவிட்டம் நட்சத்திரத்து வரைக்கும் வந்து பார்த்தோங்க. இன்னைக்கு வந்து 24வது நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தை பற்றி வந்து நம்ம வந்து பார்க்க போறோங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளுடைய குரூப்ல 3 விதமான யூடியூப் சேனல் வந்து ரன் ஆகுதுங்க. முதலாவதாக த பிரபல்யோ அஸ்ட்ரோ அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல், ரெண்டாவதாக Sri Vari Jothidam Astrology அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல், மூன்றாவதாக ஸ்ரீ ரங்கா அஸ்ட்ரோ. ஸோ இந்த 3 விதமான சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நம்மளோட முதலாவதாக பேசுறதுக்கு வந்து ஈரோட்டை சேர்ந்த திரு அனுசம் நாகராஜன் ஐயா வந்து இருக்காங்க. அவர்களை வந்து முதலாவதாக பேசுறதுக்கு அழைக்கிறோம். சரி வாங்க.
வணக்கம். ஆத்தாளை எங்கள் அபிராமவல்லியை, அன்னமெல்லாம் பூத்தாளை, மாதுளம்பூ நிறத்தாளை, புவி அடங்க காத்தாளை, அங்குச பாசாங்குசமும் கரும்பு வில்லும் சேர்த்தாளை, முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே. ஓம் கம் கணபதியே நமக. அனைவருக்கும் வணக்கம். வார வாரம் நடக்கக்கூடிய இந்த ஜூம் மீட்டிங்கில் ஜோதிடத்தினுடைய ஒரு முக்கியமான ஒரு சில தகவல்கள் வந்து நம்ம வார வாரம் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறோம். அதுல இந்த வாரம் வந்து நட்சத்திரங்களுடைய வரிசையில 24வது நட்சத்திரம் சதய நட்சத்திரம். இதை பத்தி தான் வந்து எல்லாரும் பேசவிருக்கிறோம். இந்த சதயம் நட்சத்திரம் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னாக்கா ராகு பகவானுடைய திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த 3 நட்சத்திரத்துல மூன்றாவதாக வரக்கூடிய நட்சத்திரம் சதயம். சதயம் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா கும்பராசியில் இருக்கு. மகரம் கும்பம் ரெண்டுமே வந்து சனி பகவானுடைய ராசிகள். இதுல வந்து கும்பத்துல வந்து இந்த சதய நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம் 4 பாதங்களையும் உள்ளடக்கியதாக இருக்கிறது. சதயம், சதம் என்றால் 100, சதயம் என்றால் நூற்றாண்டு. அதாவது இதிலும் 100க்கு 100 அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நட்சத்திரம்னா இந்த சதய நட்சத்திரம் தான். இந்த நட்சத்திர நாள் வந்து படிக்கக்கூடிய குழந்தைகள், படிப்பு மாணவர்களான அனைவரும் என்ன பண்ணலாம்னாக்கா, இந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாள் அன்று அயக்கிரியவருக்கு ஒரு பூஜை செய்து அர்ச்சனை செய்துவிட்டு வணங்கிவிட்டு படித்து பரீட்சை எழுதினாங்கன்னா கண்டிப்பாக அவர்கள் 100க்கு 100 மதிப்பெண் வாங்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கும். அந்த அளவுக்கு இந்த நட்சத்திரத்திற்கு பவர் உண்டு. சதயம், சதம் என்றாலே 100, எதிலும் வெற்றி தான். இவர்கள் இந்த நட்சத்திரக்காரங்க எந்த வேலை எடுத்தாலும் 100க்கு 100 திறமையாக செய்து முடித்து விட்டுதான் மற்ற வேலையை பார்ப்பாங்க. நீதி, நியாயம், நேர்மை, கடமை, கண்ணியம் இந்த அனைத்திலும் மிகவும் சிறப்பாக இருப்பார்கள். யாரையும் ஏமாற்றுவது, பொய் பேசுவது போன்றவை இவங்களுக்கு பிடிக்காது. இவர்கள் ஆன்மீகத்திலும் மிகவும் சிறந்த ஈடுபாடு உள்ளவர்களாக இருப்பார்கள். இவர்கள் சம்பாதிக்கும் பொருளாதாரத்தில் ஒரு பகுதியை ஆன்மீகத்திற்காக கண்டிப்பாக இவர்கள் செலவு செய்வார்கள். கடம்பு மரம், இந்த சதய நட்சத்திரத்திற்கு உண்டான மரம் பார்த்தீங்கன்னா கடம்பு. கடம்பு தல விருட்சமாக இருக்கக்கூடிய கோயில்களுக்கு இவங்க அடிக்கடி போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பை கொடுக்கும். கும்ப ராசியில் வரக்கூடிய சதயம், அதனால இவங்க அடிக்கடி கும்பகோணத்திற்கு போய் அங்க கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய மகா கும்பேஸ்வரர் கோயிலுக்கு போகலாம், அல்லது இவங்களுக்கு பிடித்த கோயில்களுக்கு சென்று அடிக்கடி சென்று வருவது நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும். மிகவும் ரகசியமானவர்கள், அழுத்தமானவர்கள்னு சொல்லலாம். அதே சமயத்தில் மிகவும் திறமசாலிகள், அடுத்தவர்களுக்கு உதவக்கூடிய மனப்பக்குவம் உள்ளவர்கள். அந்த மாதிரியான ஒரு நல்ல ஒரு முற்போக்கான எண்ணம் உள்ளவர்கள். இவர்களுக்கு அரசியல் தொடர்பு, அரசியல்வாதிகள் தொடர்பு, அரசாங்க தொடர்பு கண்டிப்பாக உண்டு. மிக எளிதாக அவர்களிடம் பழகி விடுவார்கள். தன்னுடைய காரியத்தை அவர்களிடம் சாதிப்பதில் முழு மூச்சாக ஈடுபடுவார்கள்.
இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அதிகப்படியான பேர்கள் சொந்த தொழில் செய்பவர்கள் அதிகமாக இருப்பார்கள். ஒரு 50 பேர் 100 பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கறவங்க, அந்த மாதிரியான அமைப்புள்ள நட்சத்திரம் தான் இந்த சதய நட்சத்திரம். அதிகப்படியான பேர் வெளிநாடுகளில் சென்று வேலை செய்து நிறைய பொருளை சம்பாதித்து அதன் மூலமாக சொந்த தொழில் செய்து நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுப்பார்கள். அதே போல இவர்கள் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் காலங்காலத்திற்கு பெயர் சொல்லும் விதமாகத்தான் அந்த செயல் கண்டிப்பாக இருக்கும். உதாரணமாக ராஜராஜ சோழன் சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர் தான். 1000 ஆண்டுகள் ஆனாலும் தஞ்சை பெரிய கோயில் இன்னும் பெயர் சொல்லிக் கொண்டு இருக்கிறது. இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் குருவை மிஞ்சிய சிஷ்யன் சொல்ற மாதிரி தந்தையை விட பெயர் சொல்லக்கூடியவர்களாக வாழ்வார்கள். மிகவும் சிறப்பான ஒரு அமைப்பு பெற்றவர்களாக இவர்களது குழந்தைகள் இருப்பார்கள். இந்த சதய நட்சத்திரக்காரர்களுடைய வம்சாவளி பார்த்தீங்கன்னாக்கா சுமார் ஒரு 550 வருஷம் தோல்வியே கண்டிராத அமைப்பு பெற்றவர்களாகத்தான் இருக்கிறார்கள். வெற்றி வெற்றி எதிலும் வெற்றி. ஆகவே இன்றைக்கும் அவர்கள் சதய நட்சத்திரக்காரர் ராஜராஜ சோழனுடைய வம்சாவளி பெயர் சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த கோயிலை கட்டி ஆட்சி செய்தாலும் அந்த கோயில் இன்றும் நிலைத்து நிற்கிறது. இந்த சதய நட்சத்திரக்காரர்கள் தஞ்சை பெரிய கோயிலில் இருக்கக்கூடிய வாராகி அம்மனை சென்று தரிசனம் செய்து வருவது மிகவும் சிறப்பை தரும், நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும்.
இவர்கள் வாராகி அம்மனை தினமும் தரிசனம் செய்து வருவது, பூஜித்து வருதல், இதன் மூலமாக இவர்களுக்கு என்றுமே தோல்வியே கிடைக்காது. எதிலும் வெற்றி வெற்றி என்று சொல்லலாம். காரணம், ராஜராஜ சோழன் அது மாதிரிதான் தினமும் வாராகி அம்மனை தரிசனம் செய்து அனைத்து துறையிலும் வெற்றி பெற்று வந்தார். பெரும்பாலும் இந்த கும்பராசியில் பிறந்தவர்கள் காதல் வயப்படுவார்கள். ஒரு சிலருக்கு காதல் திருமணம் நடக்கும். அதிகப்படியான பேருக்கு ஒருதலை காதலாக மாறிவிடும். ஒரு சிலருக்கு காதல் தோல்வியில் முடியும். நிறைய சதய நட்சத்திரக்காரர்கள் மனைவி பேச்சை கேட்டு நடப்பார்கள். குடும்பத்தில் சண்டை சச்சரவு வரக்கூடாது என்பதற்காகவே மனைவி என்ன சொன்னாலும் கேட்டு நடக்கக்கூடியவர்களாகத்தான் இந்த நட்சத்திரக்காரர்கள் இருப்பார்கள். பெரும்பாலும் தனக்கு வரக்கூடிய கஷ்டங்களை அடுத்தவர்களுக்கு சொல்லாமல், சொல்லப்போனால் வீட்டில் இருக்கக்கூடிய மனைவி குழந்தைகளுக்கு கூட தெரியாமல் தன்னுடைய கஷ்டம் தன்னோடவே போகட்டும் என்று சொல்லி அவர்களுக்கு தெரியாமலேயே அந்த பிரச்சனையை சரி செய்து விடுவார்கள். நிறைய சொத்து சேர்க்கக்கூடிய அமைப்புள்ள நட்சத்திரம் இந்த சதய நட்சத்திரம். இந்த சதய நட்சத்திரம் உடைய விலங்கு பெண் குதிரை. இவர்கள் பெண் குதிரைக்கு உணவளித்து வந்தால் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். இவர்கள் ரவா சேமியா செய்து தானம் செய்து வந்தாலும் மிகவும் சிறப்பு. உக்கிர தெய்வத்தினுடைய வழிபாடு இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல பலனை தரும். ராகு பகவானுடைய நட்சத்திரம் ஆவதால் இவர்கள் எந்த ஒரு விஷயத்தையும் எளிதாக கிரகித்துக் கொள்ளக்கூடிய தன்மையுள்ளவர்களாக இருப்பார்கள். சட்டவிரோதமான செயல்களில் பெரும்பாலும் ஈடுபட மாட்டார்கள். ஆகவே இந்த நட்சத்திரக்காரர்கள் பெரும்பாலும் நியாயம் நேர்மைக்கு கட்டுப்பட்டே நடப்பார்கள்.
இந்த ராசியில் தான் எந்த கிரகமும் உச்சமோ நீச்சமோ அடைவதில்லை. கும்பராசியில் உச்சம் நீச்சம் அடைவது இல்லை. அது மட்டுமல்ல, இந்த ராசியில் சனி பகவான் மூல திரிகோணம் பெறுகிறார். ஆகவே இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு எப்பொழுதுமே தொழில் மிகவும் சிறப்பாகவே இருக்கும். கோச்சார கிரகங்களுக்கு ஏற்ப சில சமயங்கள் ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் இவர்களுக்கு எப்பொழுதும் தொழில் சிறப்பாகவே அமையும். இவர்கள் வரக்கூடிய மனைவி, பிறக்கக்கூடிய குழந்தைகள் அனைவரும் யோகமானவர்களாகவே இருப்பார்கள். ஆகவே இந்த ராகுவினுடைய இந்த மூன்றாவது நட்சத்திரமான சதய நட்சத்திரம் பெரும்பாலும் சதயத்தில் லக்னம் யாருக்கு அமைகிறதோ பெரும்பாலும் சதய லக்னத்தில் குழந்தைகள் பிறப்பது மிக மிக அரிது. சதய நட்சத்திரத்தை லக்ன புள்ளியாக கொண்டு பிறக்கக்கூடிய குழந்தைகள் ஊர் உலகத்தில் பெயர் சொல்லக்கூடிய அளவுக்கு கண்டிப்பாக வாழ்ந்து பெயர் எடுப்பார்கள் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றிங்கய்யா. தெளிவான விளக்கம் வந்து ஐயா வந்து கொடுத்துருக்காங்க. ஐயா வந்து என்ன சொல்லிக்கிறாங்கன்னு பார்த்தோம்னா, சதய நட்சத்திரம், அதாவது ச த யா எம்ல யா எடுத்த சதம், சதம்னா 100% வந்து அவங்க ஃபுல் எஃபர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. எந்த வேலையா இருந்தாலும் 100% முழு ஈடுபாட்டோட செஞ்சு வந்து வெற்றி பெறுவாங்க அப்படின்னு ஐயா வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி ராஜராஜ சோழன் பிறந்த நட்சத்திரம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது மாதிரி நல்ல நல்ல பாயிண்டுகளெல்லாம் ஐயா வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஐயாவும் பார்த்தோம்னா ஒரு 35 வருஷத்துக்கு மேலே வந்து இந்த ஜோதிட ஃபீல்டில் வந்து இருக்காங்க. இவங்க சொல்ற கருத்துக்களும் வந்து வாழ்க்கைக்கு உதவுற மாதிரி தான் வந்து இருக்கு. அவர்களுக்கு வந்து நம்மளுடைய குழுவின் சார்பாக நன்றியை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி ஐயா.
நன்றி.